போன ஒரு வீடியோல லடாக்ல sonam wangchuk அவரால் தூண்டிவிடப்பட்ட ஒரு போராட்டம் நிகழ்ந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பா அவருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஷெட்யூல் 6th ஷெட்யூல்ல லடாக் ரீஜனை சேர்க்க வேண்டும் அப்படின்பதுதான். அதை பத்தின சில டீட்டெயில்கள்லாம் பார்த்தோம் நம்ம. இன்னைக்கு தேதியில அவரை வந்து கைது செய்து ஜோத்பூர் அப்படிங்கிற இடத்துல உள்ள ராஜஸ்தான்ல இருக்கு, அங்க உள்ள ஒரு ஜெயிலில் வச்சிருக்காங்க. தட்பவெட்ப நிலைப்படி அதுவே ஒரு பெரிய தண்டனையாகத்தான் இருக்கும் sonam wangchuk. ஏன் அப்படின்னா லடாக்ல எப்பவுமே 0 டிகிரிக்கு கீழே போயிடும் டெம்பரேச்சர். ஜோத்பூர்லாம் அப்படி கிடையாது. வின்டர்ல வேணா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா வெய்ய காலம் வந்ததுன்னா 40 டிகிரிலாம் வெளுத்துரும். ஏன்னா அது பக்கத்துல எல்லாம் ராஜஸ்தான் டெசர்ட், அதெல்லாம் கடுமையான வெயில், கடுமையான குளிரும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தட்பவெப்பநிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு அவரை கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னா அதுவே பெரிய தண்டனையாகத்தான் பார்க்கணும். ஆனால் அவருக்கு ஒன்றும் பெருசாக தண்டனை, வெறும் ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் அப்படின்னு. இவரால பலவிதமான கலகங்கள், குழப்பங்கள், அதுக்கப்புறம் போராட்டங்கள் வெடித்து வன்முறையில கொண்டு போய் நிறுத்தப்படும் அப்படிங்கிறது. எதனால அவங்க அரெஸ்ட் பண்ணாங்கன்னா 2-3 காரணங்கள் இருக்கு. முதல் காரணமா அவர் ஒரு வீடியோல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டார். உடனே சில பேர் இப்ப இல்ல அப்பவே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மக்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, விடை காண்பதை விட கேள்வி கேட்பது ஈஸி, ரொம்ப சுலபம் அவங்களுக்கு. அதனால sonam wangchuk ஏன் நீங்க முன்னாடி அரெஸ்ட் பண்ணல? பண்ண முடியாது. அதற்கான ஆதாரங்கள் நீ, நான் தான் சொல்றேன்ல திருப்பி திருப்பி, நீ விளையாடு, நீ எவ்வளவு தூரம் போற அப்படின்னு பார்க்கணும் நம்பர் 1. எந்த அளவுக்கு போற அப்படிங்கிறத பார்க்கணும் நம்பர் 1. இரண்டாவது, உனக்கு பின்புலத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்கிறது உன்னுடைய நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க அது தன்னால வெட்ட வெளிச்சமா வெளியில வரும். ஆரம்பத்திலே அரெஸ்ட் பண்ணிட்டா உன் பின்னாடி இருந்து உன்னை யாரு இயக்குறாங்க அப்படிங்கிறது தெரியாம போயிடும். எந்த அளவுக்கு நீ முன்னெடுக்க போற, எப்படி எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத கணிப்பதற்கு உன்னை ஆட விட்டா தான் தெரியும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கோவத்துல கேட்கற அர்த்தமே இல்லை. ஒரு முழுமையான வெற்றி அப்படிங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் விளையாட விட்டு தான் இது பண்ணணும். ஒன்று சின்னது ஒரு உதாரணம், கபடி. அந்த லைனை தாண்டி வந்தவொடனே கபடி கபடி வந்தவுடனே பிடிச்சிட மாட்டாங்க, போவாங்க பின்னாடி பார்டர் வரைக்கும் போவாங்க, எல்லை கோடு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா சூழ்வாங்க. அதுதான் எல்லாமே கேம் தியரி தான், அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. சரி, இப்போ இதுக்கு வரும். இவர் ஒரு வீடியோல என்ன சொல்லிருந்தார், அந்த போராட்டத்துக்கு முன்னாடியே நான் சொன்னது வந்து நான் திருப்பி நான் சொல்றேன், 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இவர் ஆரம்பிச்சிட்டாரு இந்த மாதிரி தகராறுலாம். சரி, அந்த ஒரு வீடியோல என்ன சொல்லியிருக்காரு, ஒரு காலத்துல சீனர்கள் இந்தியா மீது படையெடுத்தா லடாக்கு தான் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய பார்டர் ஏரியால இருந்தது. லடாக் மக்கள் வந்து தங்களுடைய உயிரை கொடுத்து இந்திய நாட்டிற்காக உயிரை கொடுத்து எல்லையை பாதுகாத்தார்கள். எப்ப ஒரு காலத்துல இந்த sonam wangchuk வர்றதுக்கு முன்னாடி இவர் சாதாரண ஸ்கூல் பையனா இருந்திருப்பாரு. அப்ப உண்மையான தேசியவாதிகளா இருந்திருப்பாங்க. அப்ப கூட நேரு அடிச்ச கூத்துனாலதான் நம்ம அக்ஷய் சீனை இழந்தோம். வர விட்டுட்டாரு ஒரு பாட்டுக்கு, எதிர்ப்பு நடவடிக்கையை எடுக்கல. கேட்டா பணம் இல்லை அப்படின்னுவாங்க. ராணுவத்துக்கிட்ட எந்த தளவாடங்களும் கிடையாது, பணமும் கிடையாது, வாங்குவதற்கான சக்தியும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டது. சரி, அது ஒரு பக்கம். ஆனா இப்ப sonam wangchuk அந்த வீடியோ சொல்ல, இப்ப ஆனா மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோட லடாக்கை நடத்துவதனால இப்ப இருக்கிற மக்கள் வந்து சீனர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்தால் அவர்களை வரவேற்று வழிகாட்டுவார்கள் அப்படின்னு வீடியோல சொல்லிட்டார் அவர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்பனா அவருடைய மனநிலை எப்படி பிரதிபலிக்கும்? எத்தனையோ இடத்துல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ இல்ல வளர்ச்சி திட்டங்களோ மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களோ குறைவாகவே இருக்கு. சில இடத்துல நல்லா பண்ணிக்கிட்டு வராங்க, கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. 70 வருஷமா இருந்த குப்பைகளை எல்லாம் திரட்டி கூட்டி வெளியில தள்ளிட்டு புது முன்னெடுப்புகளை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். ஆனா அவருடைய அஜெண்டா அது இல்லை. வளர்ச்சி திட்டங்களோ மக்கள் நலத்திட்டங்களோ sonam wangchuk கிடையாது. ஆனா தன்னை வந்து ஒரு கிளைமேட் போராளி அப்படின்னு சுற்றுச்சூழல் பாதுகாவலர் ஆர்வலர் அப்படின்லாம் சொல்லிப்பார். அதெல்லாம் கிடையாது. அவருடைய உண்மையான அஜெண்டா சைனா இப்ப வந்து படையெடுத்து வந்தா நாங்க வழி விட்டுருவோம் வழிகாட்டுவோம் அப்படின்னாக்க அவருடைய மனநிலை எப்படி இருக்கு? இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஆதாரம் அவருடைய மனநிலைக்காக. அதை பத்தி என்கொயரி பண்ணணும். அதுக்கு அவரை கூட்டிட்டு போய் உள்ள வச்சு கவனிக்கிற முறையில கவனிச்சா தான் அவர் பதில் சொல்லுவார். இந்த sonam wangchuk வந்து மிக மிக ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துட்டார். ஏதோ லடாக் வந்து இன்னைக்கு தான் இந்த 10 வருஷத்துலதான் அப்படியே அனாதை மாதிரி விட்டுட்டாங்க அப்படின்னு அவருக்கு தெரியல. அப்துல்லாக்களும் முஃப்டிகளும் லடாக்கை தங்க காலடியில போட்டு மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேவலமா நடத்தப்பட்டார்கள் லடாக் மக்கள். உல்டா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லணும்னா, அங்க இருக்கிற புத்த மதத்தை சார்ந்தவங்களை வந்து மதமாற்றம் மற்றும் அராஜகம் எல்லாம் இஸ்லாமியர்கள் அங்க கொஞ்சம் கொஞ்சமா நிறைய குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருந்த லடாக்க சிறப்பு அந்தஸ்து 370 ரத்து செய்து லடாக் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்பது போல் இந்த அப்துல்லா மற்றும் முப்தியில் பிடியிலிருந்து இறுக்கமான காலடியிலிருந்து விடுவிக்கப்பட்டது. அதை செஞ்சது இப்ப இருக்கிற பாரத பிரதமர் மோடிங்கிறத sonam wangchuk மறந்து விட்டார். இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த லடாக்ல என்ன பிரச்சனை, யாருக்கு பிரச்சனை, 6th schedule எதுக்காக வேணும்னா அதிகாரம் ஃபுல்லா sonam wangchuk கையில இருக்கணும். யாருக்கு பிரச்சனை? லடாக் மக்களுக்கு பிரச்சனையா, இந்தியாவுக்கு பிரச்சனையா? கிடையவே கிடையாது. அது எல்லை பகுதியில் இருக்கிறதுனால சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? இப்ப இருக்கிற பாஜக அரசு பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. எந்தெந்த மாதிரி முன்னெடுப்பு? ரோடு போட்டுட்டாங்க, பார்டர் வரைக்கும் ரோடு போடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க பல ராணுவ முகாம்களை ஏற்படுத்தி ஏர் பேஸ், ஹெலிகாப்டர் பேட் அது வச்சிருக்காங்க. எல்லாமே ராணுவம் சார், பாதுகாப்பு சார். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப ரயில்வே லைன்லாம் போட ஆரம்பிச்சு. இதுதான் பிரச்சனை sonam wangchuk. ஏன் அப்படின்னா sonam wangchuk இருக்கிற பிரச்சனை சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற அதீத பிரச்சனை. எல்லை பகுதிக்கு வரைக்கும் வந்துட்டாங்க, ரோடு போட்டாங்க. லாஜிஸ்டிக்ஸ் சொல்லக்கூடியது திறமையாக இருந்தா சடுதியில பாதுகாப்பு படையினர் அங்க போய் சேர்ந்துடலாம். சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரோடு வேணும், எல்லாத்தையுமே நீங்க விமானத்தின் மூலமா தூக்கி போக முடியாது. ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற டெரைன் சொல்லக்கூடிய நில அமைப்பு கரடுமுரடான குளிர் வேற, தட்பவெப்பநிலை சாதகமா கிடையாது, நிலப்பரப்பு சாதகமா கிடையாது. அதனால லாஜிஸ்டிக்ஸ் அடிபடும். எல்லாத்தையுமே ஏர்பிளைன் மேல கொண்டு போக முடியாது ஹெலிகாப்டர் மூலம். அதனால ரோடு மற்றும் ரயில்வே லைன் மிக மிக முக்கியம், அவசியம். சரி, அதை பார்க்கலாம் அடுத்ததா. இப்ப ஒரு சின்ன விஷயம் சொல்லமா, சமீபத்துல ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாருதி சுசுகி தன்னுடைய கார் கிட்டத்தட்ட 115 காரை ரயில் மூலமா, குட்ஸ் ட்ரெயின் மூலமாக ஸ்ரீநகர் வரைக்கும் அனுப்பியிருக்காங்க. இது வரைக்கும் நடக்காத ஒரு செயல். எதனால முடிஞ்சது? ரயில்வே லைன் போட்டு குட்ஸ் ட்ரெயினை போட்டதுனாலதான். இப்ப அங்கேருந்து காத்ரா, இது மாதிரி பல இடங்களுக்கு ரயில்வே லைன் போட்டாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை, லாஜிஸ்டிக்ஸ் ஓரியன்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உடைத்து எரியணும், தடுத்து நிறுத்தணும். இந்தியா வளர்ச்சி அடைந்திடக்கூடாது. பாதுகாப்பு விஷயத்துல தன்னிறைவு வந்துவிடக் கூடாது இந்தியாவுக்கு. அது யாருடைய குறிக்கோள்? பாகிஸ்தான் மற்றும் சைனா. அவங்க யாரை தூண்டி விட்டு செய்யறாங்க? போன வீடியோல சொல்லியிருந்தேன், அவர் பாகிஸ்தானுக்கெல்லாம் போயிருது. sonam wangchuk வந்து பஹல்காம் துக்க நிகழ்வுக்கு பிறகு அசம்பாவிதத்துக்கு முன்பு பாகிஸ்தான் 10 நாள் முன்னாடி எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி அவர் சைனாவினுடைய மிகப்பெரிய ஆதரவுலாம் இருக்கு. ஸோ இதுதான் sonam wangchukனுடைய இது இரண்டாவது முக்கியமான பாயிண்ட் நம்ம பார்க்கிறோம். இதன் மூலமாக என்னாகும்? இந்தியாவினுடைய பாதுகாப்பு பலப்பட்டா ஆட்டோமேட்டிக்கா எக்கனாமிக் குரோத், பொருளாதார வளர்ச்சிகள் இன்னும் திறமையா இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஏன்னா முதலீடுகள் வரும். இந்தியா பாதுகாப்பான நாடுப்பா, அங்க எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எல்லை பகுதியா இருக்கட்டும், மோடியோ இல்ல பாஜக அரசோ இல்ல என்டிஏ அரசோ எல்லாமே திறமையாக கையாண்டு இருக்காங்க. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்க போய் முதலீடு செய்யலாம். முதலீடு வந்து விட்டா வளர்ச்சிகள் வரும், வேலை வாய்ப்புகள் வரும். வேலை வாய்ப்புகள் வந்ததுனாக்கா கன்சியூமர், ஆக மொத்தம் வளர்ச்சி அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு சைக்கிள். அதை தடுத்து நிறுத்தணுங்கிறது தான். பாதுகாப்பே இல்லப்பா இந்தியாலனா எப்படி முதலீடுகள் வரும்? அந்த மாதிரி தான் இது. ஸோ இதை தடுத்து நிறுத்துறது தான் இவருடைய தலையாய குறிக்கோளா இருந்தது. அதைத்தான் அவர் இப்ப முக்கியமா செஞ்சுட்டு இருந்திருக்காரு. இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, அவர் தலைமறைவாயிட்டார். நாங்க சில நியூஸ்லாம் கூட நடுவில் வந்து அவர் எங்க பாண்டிச்சேரிக்கு வந்து ஆரோவில் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்காரு. ஏன்னா ஆரோவில்ல வந்து பல பேர் வெளிநாட்டினர் வந்து தங்குறாங்க. அதுல யாரு உண்மையான பக்திக்காக வந்திருக்காங்க, அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டிக்காக வந்திருக்காங்க, இல்லை யாரு அரபிந்தோ ஆசிரமம்னு ஒன்று இருக்கு ஆரோவில் பாண்டிச்சேரிக்கு வெளியில, அங்க நிறைய வெளிநாட்டினர் வந்து தங்குறாங்க. அதுல சில பேர் வந்து சிஐஏனுடைய ஏஜென்ட்டுகளாக கூட இருக்கலாம். அது மத்திய அரசனுடைய உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி என்னன்னா உடனே அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க எங்க போறாங்க, எந்த எல்லை வரைக்கும் அவங்க போறாங்கன்றத கணிச்சு கடைசியில தான் அவங்கள பிடிப்பாங்க. அது மாதிரிதான் அது. ஸோ அங்க வந்துட்டாருன்னா, ஆனா அப்படி இல்லை, அவர் அங்க லடாக்லேயே தான் இருந்தாரு. அவர் அரெஸ்ட் பண்ணி ஜோத்பூருக்கு கொண்டு வந்துட்டாங்க. சரி, இவரை அரெஸ்ட் பண்ணி ஜோத்பூருக்கு கொண்டு வந்த உடனே வழக்கம் போல இந்த லேலி லெப்ட் லிபரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, நரேந்திர மோடிக்கு எதிராக பரப்புரை செய்பவர்கள், எதிராக செயல்படுபவர்கள், நடவடிக்கை எடுப்பவர்கள் எல்லாம் உடனே கிளம்பிட்டாங்க. யாரு? ராஜ்தீப் சர்தேசாய் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் பாருங்க. sonam wangchuk தான் விக்டிம் அப்படிங்கிறார், அவர் குற்றவாளி அல்ல அப்படிங்கிறார். அவர் அரெஸ்ட் பண்ணது மிக மிக தவறு அப்படிங்கிறார். பிரசாந்த் பூஷன் உங்க எல்லாருக்குமே தெரியும் அவரை பத்திலாம். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் மிகப்பெரிய படிப்பு அறிவாளி, அவரை போய் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே. இப்படி பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கு. மும்பையில வந்து யாக்கூப் மேமான், அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அது மாதிரி அப்சல் குரு டாக்டர் அவரு. இவங்கெல்லாம் மெத்த படிச்சவங்க. படிச்சவங்க வந்து குற்ற பின்னணி இருக்காது, இல்ல குற்றம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது இல்ல. அவங்க குற்றம் செய்தாலும் அவங்க படிச்சுட்டாங்கிறதுக்காக அவங்கள மன்னிச்சு விட்டுறணுமா? இது புரியாத ஒரு புதிரா இல்ல, ஒரு அதாவது ஒரு கேலி கூத்தா இருக்கு இது மாதிரி இவங்க பேசுறதுதான். பிரசாந்த் பூஷன் அந்த மாதிரி இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் லாயர், அவர் மெத்த படிச்சவர், அவரை போய் அரெஸ்ட் பண்றாங்களே. ஒரு ஸ்ரீநகர் NITல படிச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லல, அவர் ஒரு இன்ஜினியர். ஆனா ladakh மக்களுக்கே அவர் வந்து எதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு, அது எல்லாமே ஃபெயிலியூர் அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்குது. அவர் தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்புன்னு சொல்லது எல்லாமே டுபாக்கூர் ஃபெயிலியூர் அப்படிங்கிறது தான் ப்ரூவ் ஆயிருக்கு. இது வரைக்கும் எதுலையுமே அவர் சக்சஸ்ஃபுல்லா ஆகல. ஆனா அவருக்கு மேக்ஸசாய் அவார்டு கொடுக்கப்படும், விட்டா நோபல் பிரைஸே கொடுத்துருவாங்க அவருக்கு அந்த மாதிரி. சரி, அடுத்தது அதாவது அந்த ஐஸ் தூபா அப்படின்லாம் வந்துச்சார் அவர், அதெல்லாம் ஒத்தே வரல. ladakh மக்களே அதை நிராகரிச்சுட்டாங்க. இதை விட ஒரு படி மேல போய் நான் பல தரம் சொல்லியிருக்கேன், சுப்பிரமணியம் சுவாமி அவர்களை பத்தி. அவர் பாஜக தான் இருக்காரு, அவரா வெளியே போகணும்னு பாக்குறாங்க, அவமரியாதையா இருக்கும் அவரை வெளியே தள்ளனா அப்படின்ட்டு. அவர் ஆனா வெக்கமானம் எதுவும் இல்லாம பாஜகவுக்கு எதிர்த்து தான் எல்லாமே செயல்பட்டு. அவரை மாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இன்னொரு மந்திரி கூட இருக்காரு, ரோட் சர்ஃபேஸ் ரோட் டிரான்ஸ்போர்ட் மந்திரி. அவர் வந்து என்னன்னா ஒரு 12-15 எம்பியை கையில வச்சுக்கிட்டு தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஏதோ தகாத செயல்கள்லாம். அடுத்ததான் நம்ம பாக்குறது இந்த சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து நாட்டினுடைய பாதுகாப்பு மட்டும் இல்ல, உள்நாட்டு பாதுகாப்பு, அதாவது ஹோம் மினிஸ்டர் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அமித்ஷா உடனடியாக தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமி. இப்ப நீங்க பாருங்களேன், sonam wangchukனுடைய இன்டென்ஷன் என்ன, அவருடைய ராஜ்தீப் சர்தேசாய் எப்படி பேசுறாரு, பிரசாந்த் பூஷன் எப்படி, சுப்பிரமணிய சுவாமி எப்படி, இவங்க எல்லாருடைய கருத்துக்கள் எல்லாமே என்ன அப்படின்னா, நாட்டிற்கு எதிராக ஒருத்தர் செயல்பட்டிருக்காரு, ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு, தேவையில்லாத போராட்டம், அதன் மூலமாக வன்முறைக்கான வழி சொல்லியிருக்காரு, சைனாவை உள்ள விடுவாங்கிறாரு, பல விதமான இதை சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பாயிண்ட், 2-3 தகவல்கள்ல இது ஒரு 4வது பாயிண்ட். இவங்க எல்லாம் இப்ப அவருக்கு ஆதரவா பதிவுகள் போட்டு அவரை ஒரு புனிதர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குறாங்க. அடுத்ததா யார் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து பல விதமான NGOஸ்லாம் நடத்திட்டு வந்திருக்காரு. இதற்கு யார் காரணகர்த்தா, எப்பல இருந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 2004ல வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்தது. அப்ப மன்மோகன் சிங் தான் பிரதம மந்திரியா இருந்தாரு. அவரு வந்து இந்த சோனம் வாங்சுக்கு யாருடைய தூண்டுதல்னால, இப்ப இங்க நீங்க புரியல, உங்க கொஞ்சம் கொஞ்சமா புரிய வரும். லடாக்கு வந்து சைனாவுடைய பார்டர்ல சைனாவோட MOU sign பண்ணது ராகுல் காந்தி. இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த மன்மோகன் சிங் ஆட்சியின் போது பல விதமான பொலிட்டிக்கல் பேட்ரனேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் ரீதியான ஆதரவுகள் sonam wangchuk அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அவரை பலவிதமான கவுன்சில்கள்ல ஹெட்டா போட்டு, இதெல்லாம் நீ மேற்பார்வை, உனக்கு கீழே இந்த மாதிரி கவுன்சில்கள்லாம் இருக்கும், அதுல நீ என்னென்னலாம் செய்யணுமோ செஞ்சுக்கோ, உன்னுடைய இஷ்டப்படி செய்யி, சரளமா பண உதவி செய்யப்பட்டுள்ளது இந்திய அரசுனால லடாக்ல இந்த சோனம் வாங்சுக்குடைய NGOஸ்களுக்கு. 2005ல governing council for elementary school அதனுடைய தலைவரா இவர் அமைச்சிருக்காங்க. எல்லாம் மன்மோகன் சிங். யாரு சொல்லி? சைனா ராகுல் காந்தி கிட்ட சொல்லி, ராகுல் காந்தி மன்மோகன் சிங்குக்கு உத்தரவு போட்டு, ஆர்டர் போட்டு, ரிக்வஸ்ட்லாம் கிடையாது. மன்மோகன் சிங் வந்து வெறும் இவர் தான் பப்பட், ஆர்டர் போட்டு, ஏ sonam wangchuk இதெல்லாம் நீ செய்யணும். ஏன் sonam wangchuk அப்பதான் சைனாவை உள்ள விட போறாரு, கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அது முக்கியம். ஸோ அந்த எஜுகேஷன் கவுன்சில், எலிமெண்டரி எஜுகேஷன் கவுன்சிலுடைய ஹெட்டா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெச்ஆருக்கு கீழே வருது, ஹியூமன் ரிசோர்சஸ், அதுல இவர் தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 2008ல வந்து ராகுல் காந்தி MOU sign பண்ணார்ல, அதுல லடாக்ல சில முன்னெடுப்புகளை இவர் sonam wangchuk செய்திருக்கிறார். ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி இந்த sonam wangchuk அடிக்கடி சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. சமீபத்துல கூட அவருடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை இரண்டாவது கட்ட யாத்திரை போது இந்த sonam wangchuk போய் அவர் சந்திச்சு பலவிதமான பேச்சுவார்த்தைகளை நடத்திட்டு வந்திருக்கு. இது ஒரு பக்கம். இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆதரவு கொடுத்த அரசியல் ரீதியான அரசாங்க ரீதியான பலவிதமான கவுன்சில்கள், NGOக்கள் இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்து கொடுத்து இவர் பல NGOக்களை ப்ரமோட் பண்ணிட்டாரு இந்த சோனம் வாங். அதுல எல்லாம் பயங்கர தில்லுமுள்ளும் பணம் கையாடல்களும் ஊழல்களும் நிரம்பி இருக்கு. அதெல்லாம் இப்ப ஒன்னொன்னா வருது. என்னன்னு ஒன்னு ரெண்ட பார்க்கலாம். முதல்ல ஒரு NGO பத்தி சொல்றேன். Himalayan Institute of Advanced Learning அப்படிங்கிறாங்க, HIAL. இதுல வந்து ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேட்டரி ஆக்ட் இருக்குங்களா, அதன் மூலமாக வெளிநாட்டுல இருந்து பணம் எங்க இருந்து வந்திருக்கு, சைனால இருந்து வந்திருக்கலாம், இல்ல அமெரிக்கா கூட கொடுத்திருக்கலாம். எல்லாம் 7 பேங்க் account வச்சிருந்திருக்காரு. இந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்கு, ஒரு NGOக்கு 7 பேங்க் account வச்சிருக்காரு. அதுல 4 பேங்க் account வந்து அவர் மறைச்சிருக்காரு, வெளியில சொல்லல. ஆடிட்டிங் வரும் இல்லைங்களா, அதுல அவர் சொல்லல அப்படிங்கிற. 15 கோடி ரூபாய் வரைக்கும் அதுல டொனேஷன்கள் பெறப்பட்டுள்ளன. எதுல? அந்த 4. அந்த மாதிரி இதுல இவர் என்ன பண்ணிருக்காருன்னா 15 கோடியில 10%, அதாவது 1.5 கோடி, 1.5 கோடி ரூபாய் மட்டும் கணக்கு காமிச்சிட்டு மிச்சத்தை சுருட்டிட்டார். இதை சுருட்டிட்டாருங்கும் போது நம்ம சில சமயத்துல என்ன நினைப்போம்னா, ஏதோ தனக்கு மட்டும் எழுது கிடையாது. இந்த மாதிரி போராட்டங்களுக்கு செலவு பண்ணுவதற்காக தனக்கு பின்னாடி ஒரு குழுவை, ஒரு பெரிய கும்பலை உருவாக்கி அவங்க இவர் சொன்னா பணம் கொடுத்து இந்த போய் அடி அப்படின்னா அடிச்சிட்டோம், இந்த போய் போராட்டம் செஞ்சுட்டு வா, இந்த போய் இப்ப போய் பாஜகவினுடைய அலுவலகத்தை நெருப்பு வச்சு கொளுத்திட்டு வானா அவங்க செய்யணும், அதற்காக பயன்படக்கூடும். ஆனா பணம் எப்படி வாங்கப்பட்டது? ஏதோ சில மக்கள் நலத்திட்டங்களுக்காகவும் மலைவாழ் மக்களினுடைய வாழ்க்கை மேம்பாட்டிற்காகவும் டொனேஷன் வாங்கப்பட்டதாக கணக்கு காமிப்பாங்க. ஆனா கடைசியில மாட்டிக்கிட்டது இந்த மாதிரி. சரி, இதுக்கு அடுத்ததை இன்னொன்னு வச்சிருக்காங்க, Students educational and cultural movement of Ladakh. இதுல வந்து 9 பேங்க் account வச்சிருக்காரு. அதுல 6 அக்கௌண்ட்டை மறைத்துள்ளார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஷேஷியான் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சிருந்திருக்காரு. இந்த கம்பெனியினுடைய டேர்ன் ஓவர்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது மொத்த வியாபாரம், அது வந்து 9.85 கோடி. ஆனா நிகர லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1% கீழே இருக்கு. 9.5 லட்சம் தான் வருது. அவ்வளவுதான் ப்ராஃபிட்னு காமிச்சிருக்காங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஷேஷியான் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியிலிருந்து பல விதமான பண பரிவர்த்தனைகளை அந்த ஹிமாலயன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் அட்வான்ஸ்டு லேர்னிங்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. ஒரு பிரைவேட் கம்பெனிலிருந்து ஒரு NGOக்கு பணம் பரிவர்த்தனை நடக்கும்போது அதற்கு பல விதமான அனுமதிகள் வேணும். சும்மா இஷ்டத்துக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நான் ஒரு NGO வச்சிருக்கேன், நான் ஒரு கம்பெனி நடத்துறேன், என் கம்பெனியில வர பணத்தை வந்து அந்த NGOக்கு மாத்தி விட்டுட்டேன்னா அதுக்கு டாக்ஸ் ரிபேட் எல்லாம் கிடைக்கும். அப்பனா நான் பணத்தை வந்து மணி லாண்டரிங் பண்றேன்னு அர்த்தம் ஆயிடும், டாக்ஸ் எவேஷன் ஆகுது அப்படின்னா. இவர் அதெல்லாம் ஒண்ணுமே கண்டுக்கல, எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த பெயர்லயே 9 account வச்சிருக்காரு, அதுல 8 அக்கௌண்ட் மறைச்சிருக்காரு. அதுலயும் பல விதமான தில்லுமுள்ளு டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. இது மிக மிக முக்கியமான இது. ஆனா இவரைத்தான் ராஜ்தீப் சர்தேசாய், சுப்பிரமணிய சுவாமி, பிரசாந்த் பூஷன் போன்ற பலரும் மிக மிக புனிதமானவர், அவர் மெத்த படித்தவர், சமூக நலத்துக்காக சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக உழைப்பவர் அப்படி இப்படின்லாம் ஒரு இது மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் சைனா மற்றும் அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக இருந்து இந்தியாவிற்கும் இந்தியா நாட்டின் பாதுகாப்பிற்கும் இந்தியாவின் இறையாண்மைக்கும் எதிராக செயல்பட்டுள்ளார் என்பதுதான் தெள்ளத் தெளிவான உண்மை. இவ்வளவு விஷயம் இருக்கு. இதெல்லாம் எடுத்தீங்கன்னாக்க நிறைய விஷயம் இருக்கு அவரை பத்தி. நான் சிலதை மட்டும் எடுத்து உங்க கூட நான் ஷேர் பண்றேன். சோனம் வாங் அதுக்குமே காலதாமதம் எதனால ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வெரிஃபை பண்ணணும். எனக்கு எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணாம நான் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லா விஷயமும் உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, இதுக்கு அடுத்ததா நம்ம எதை பார்க்கறோம்னா, இந்த சோனம் வாங்சுக் யாருனுடைய ப்ரமோஷன், யார் இவரை வந்து முன்னிலைப்படுத்திருக்காங்க, யார் இவரை ப்ரமோட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் தான். எதனால அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவருடைய தந்தையார் அவரும் ஒரு வாங்சக்னு வச்சுங்களேன், அவர் வந்து 1975களில் காங்கிரஸ் அரசுல ஜம்மு காஷ்மீர் அப்ப லடாக் எல்லாம் ஒன்னா தானே இருந்தது, ஸ்டேட் ஹுடா இருந்தது. அப்ப 370 இருந்தது, சிறப்பு அந்தஸ்தும் இருந்தது. அப்ப வந்து இந்த சோனம் வாங்சங்குடைய தந்தையார் காங்கிரஸ் அரச அரசுல மந்திரியா இருந்திருக்காரு. ஸோ அவருடைய காங்கிரஸினுடைய பின்புலம் தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. காங்கிரஸ் அப்படின்னாலே நாட்டுக்கு எதிரான செயல்பாடுகளை ஈடுபடுவாங்க. அதோட இல்லாம ராகுல் காந்திக்கு ஒரு பெட்டா இருக்காரு, ரொம்ப க்ளோஸா இருக்காரு. So connect the dots or read in between the lines தான் நமக்கு தேவையானது. ஈஸியா நம்ம புரிஞ்சுக்க முடியும். காங்கிரஸ் தான் லடாக்ல முன்னெடுக்கப்பட்டுள்ள பல விதமான போராட்டங்களுக்கும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் வன்முறையாக மாற்றுவதற்கும் அடித்தளம் போட்டுள்ளது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். இது அடுத்த பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிறப்பு அந்தஸ்து 370 எடுக்கப்பட்ட உடனேயே என்ன பண்ணாங்கன்னா, லடாக்கை வந்து ஒரு தனி யூனியன் பிரதேசமாக அறிவிச்சாங்க. சமீபத்தில் நான் 2 வீடியோவில் சொல்லியிருக்கேன், பிஓகே எந்த நேரம் வேணாலும் இந்தியாவோட சேரக்கூடியது. அந்த பிஓகேயும் லடாக்கையும் இணைத்துத்தான் ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிப்பதாக இருக்கிறது. இது வந்து ஒரு உத்தேசம், என்னுடைய நான் எடுத்துள்ள கணிப்பு. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் பிரதேசம். அதுல பார்த்தீங்கன்னாக்க லடாக்ல வந்து புத்திஸ்ட் அதிகம், கார்கில்ல கொஞ்சம் இஸ்லாமியர் இருக்காங்க, பிஓகேல இஸ்லாமியர் இருக்காங்க. ஸோ பிஓகே இஸ்லாமியர், கார்கில் இஸ்லாமியர்கள் அவங்கள வந்து புத்திஸ்டோட இணைக்கிறாங்க. அப்பதான் வந்து ஒரு டெமோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடியது, மக்கள் தொகை அந்த இடத்துல ஒரு மாதிரி சமன்படுத்தப்படும் இருக்கு. அதே மாதிரி ஜம்முல ஹிந்து அதிகம், காஷ்மீர்ல இஸ்லாமியர்கள், அங்க ஒரு டெமோகிராபிக் பேலன்ஸ். இதெல்லாம் தடுக்கணுங்கிறது தான் இந்த சோனம் வாங்சுக்குடைய தலையாய. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, லடாக்குக்கு தனியாக மாநில அந்தஸ்து கொடுங்க, மாநில அந்தஸ்து கொடுப்பதோடு அல்லாமல் 6th ஷெட்யூல சேருங்க. அது ஒரு மாதிரியான சிறப்பு. ஸோ மத்திய அரசு ஒரு மாதிரி திங்க் பண்றாங்கன்னு என்னுடைய கணிப்பு. ஆனா காங்கிரஸ் சோனம் வாங்சங்க தூண்டி விட்டு சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அது இன்னொரு, இதெல்லாம் தான் முக்கியமான. சரி, இப்ப இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டார். பாருங்க, பத்திரிகைகள்ல எப்படி நேரேட்டிவ் அப்படின்றத செட் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. எந்தெந்த மாதிரி பரப்புரைகளை பரப்பி விடுறாங்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், அதோட இந்த வீடியோ இது பண்ணோம். ஒண்ணு வந்து என்னன்னா, அவரை கைது செய்து உள்ள வச்ச உடனே அவருடைய ஒய்ஃப் கீதாஞ்சலி, அவருடைய மனைவி கீதாஞ்சலி ஆங்மோ, அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாங்க. கேஸுக்கு யாரு லாயரா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவரே தான், கபில் சிபல். அவர் வந்துட்டார் உடனே, நான் தான் sonam wangchuk arrest பண்ணது மிக மிக தவறு அப்படின்னு ஆரம்பிச்சு பெரிய லெக்சர்லாம் கொடுத்தார். ஜட்ஜு கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவர் ரெண்டு முக்கியமான பாயிண்ட சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒண்ணு வந்து அவருக்கு மருத்துவ தேவைகளும் உதவிகளும் அளிப்பதில் இந்த அரசு தடுக்கிறது, செய்ய மாட்டேங்கிறாங்க, அவர் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி எடுத்து உரைச்சார் அவர். அது ஆர்குமெண்ட்ல கோர்ட்ல. உடனே இந்தியாவினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர் என்ன பண்ணாரு, நாங்க வந்து அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி தரோவா மெடிக்கல் செக்அப்லாம் பண்ணிட்டோம், அந்த மெடிக்கல் செக்அப் படி அவருக்கு எந்த விதமான உடல்நல குறைவும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கார், நம்பர் 1. அப்புறம் அவர்கிட்டயே நாங்க கேட்டோம், நீங்க ஏதாவது முக்கியமான மெடிசன்லாம் எடுத்துக்கிறீங்களா, பிளட் ப்ரெஷருக்கோ இல்ல வந்து சுகருக்கோ எதுக்கோ எடுத்துக்கிறீங்களா? இல்ல. அவர் வந்து நான் எந்த மருத்துவமும் எனக்கு இல்லை, நான் எந்த மாத்திரை மருந்து எதுவுமே சாப்பிட்றது. இதை எதுக்காக சொல்றேன்னா, இதே மாதிரிதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ண போதும் சொன்னாங்க. இந்த அதிஷி மார்லேனா அவங்க தற்காலிக முதல் மந்திரியா இருந்தாங்க. அவங்க இப்படிதான் கோர்ட்டு மத்திய அரசு மேல வழக்கு போட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சுகர் லெவல்லாம் கம்மி ஆயிடுச்சு, அவருக்கு வந்து டயபெட்டிஸ் ஊன்னு பயங்கரமா பேசினாங்க. கடைசியில் அங்க ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்தா எல்லாம் நார்மலா இருக்கு, அவர் ரெகுலரா மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி பொய் எல்லாம் பப்ளிக் வந்து என்ன, அடடா பாவம்பா, என்ன இருந்தாலும் மருத்துவ உதவி கூட கொடுக்க மாட்டாங்க, மிக மோசமான அரசு இந்த மோடி அரசு அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கபில் சிபால் அது மாதிரி சொன்ன உடனே துஷார் மேத்தா அந்த ரெக்கார்டெல்லாம் கொடுத்த உடனே ஜட்ஜ் எல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் கிளியரா இருக்கு, மிஸ்டர் சிபால் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ஜட்ஜஸ். அது ஒன்னாச்சா. அடுத்ததை உடனே என்ன பண்ணிட்டாரு, ட்ராக் மாத்திட்டாரு கபில் சிபால். அவருடைய மனைவியை சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுக்கிறது மத்திய அரசு அப்படின்ட்டாங்க. உடனே துஷார் மேத்தா சொல்றாரு, இதுவரைக்கும் கீதாஞ்சலி ஆங்மோ சோனம் வாங்சனுடைய மனைவி என்னுடைய கணவரை சந்திக்கணும்னு இது வரைக்கும் ஒரு சின்ன லெட்டர் கூட மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்கவில்லை. நீங்க எப்ப பார்க்கணும்னாலும் சொல்லுங்க, நீங்க போய் பார்க்கலாம். நாங்க ஒன்னும் அவரை வந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்லல. அவர் இது வரைக்கும் வைக்கவே இல்லை, கோரிக்கையே வைக்கல, அவங்களே கேளுங்க. அந்த அம்மா சொல்லுது, ஆமா நான் ஒன்னும் என் கணவரை போய் பார்க்கணும் உடனே அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. உடனே ஜட்ஜ் என்ன பண்ணிட்டு கபில் சிபல் வந்து இல்ல நாங்க கோரிக்கை வைக்கிறதா இருக்கோம், அப்ப ஏன் முன்னாடி தவறுதலான ஒரு செய்தியை சொல்றீங்க? பத்திரிகையாளர்கள் மனைவியை sonam wangchuk பார்ப்பதற்கு மனைவிக்கு அனுமதி மறுப்பு, மத்திய அரசின் கொடூரம் அப்படின்னு செய்தி வந்துடும். இப்படித்தான் செய்தி, இப்படித்தான் நேரேட்டிவ், இப்படித்தான் பரப்புரை செய்யப்படும். உடனே அவர் என்ன ஜட்ஜ் என்ன சொல்றாரு, சரி நீங்க லெட்டர் கொடுங்க பார்க்கணும்னாக்கா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதோட கேஸ். இதுக்கு நடுவுல மிக மிக முக்கியமானது இன்னொரு செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னா, இது வந்து லடாக்கினுடைய DGP, director general police, doctor SD Jamwal அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பாகிஸ்தானினுடைய உளவுத்துறையினுடைய இன்டெலிஜென்ஸ் ஓகே ஆபரேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவாளிகளை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த சோனம் வாங்சங்கோட பலவிதமான கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, கரஸ்பாண்ட்லாம் இருக்கு. அதை நாங்கள் ஆராய்ச்சி செஞ்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
sonam wangchukக்கு பங்களாதேஷினுடைய தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ் கூட மிகவும் நெருக்கமான நட்பு, பலவிதமான பரிவர்த்தனைகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு.
இதுதான் இப்போ sonam wangchuk ladakh பற்றிய செய்திகள் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மேலும் பல செய்திகள் வரும், கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.